1 கப் அவல் இருந்தால் போதும். இந்த லட்டு வந்து 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நீங்கள் எந்த அவல் வேணாலும் இதுக்கு எடுத்துக்கிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேன் வந்து சூடானோடனே மெஷரிங் கப்புக்கு 1 கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை போடுறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அவலை நல்லா வறுத்து விடணும். ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுக்கணும். அவல் வந்து நல்லா கிறிஸ்பியாகி வரணும். அப்போ தான் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது வந்து ஈஸியாக பவுடராகி வரும். இப்போ அவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் தட்டிட்டு ஆற வைக்கணும். ஆறின பிறகு தான் மிக்சியில் அரைக்கணும். அதே பேனில் வந்து 1 ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். 1/4 கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அவல் வந்து எந்த கப்பில் அளந்தனோ அதே கப்பில் தான் 1/4 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து கலர் மாறது வர நல்லா வறுத்து எடுக்கணும். தேங்காய் இப்போ கலர் மாறிட்டு அதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றணும். அந்த தேங்காய் கூட 1/2 கப் வெள்ளை பொடி சேர்க்குறேன். 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேன். அவல் வந்து இப்போ நல்லா ஆறிட்டு அதை மிக்சி ஜாரில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிடணும். அதை இப்போ இது கூட மிக்ஸ் பண்ணணும். அவலை வந்து நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் வந்து சூடானோடனே ஒரு 10 முந்திரி பருப்பு வந்து பாதி பாதியாக வெட்டி வச்சுருக்கேன். அதை போடுறேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு வந்து நல்லா கோல்டன் கலர் வரது வர நல்லா வறுத்து எடுக்கணும். முந்திரி பருப்பு இப்போ நல்லா செவந்து வந்துட்டு இதை வந்து நெய்யோடு சேர்த்து அந்த நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறதுல போடணும். இது சூடாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு நல்லா லேசாக கிளறி விட்டுக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம கை வச்சு நல்லா அழுத்தி பிசையணும். இப்போ கை வச்சு நல்லா நெய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வராது. நான் வந்து பால் ஊற்றி தான் லட்டு பிசைஞ்சிருக்கேன். உங்களுக்கு பால் வேண்டான்னா நீங்கள் வந்து நெய் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைகிறேன். இப்போ இது வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துட்டு இப்போ ஒவ்வொரு லட்டாக நம்ம பிடிச்சி எடுத்துடலாம். ஒவ்வொரு லட்டு பிடிக்கும் போதும் அதில் வந்து ஒரு முந்திரி பருப்பு வச்சு பிடிச்சா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எல்லா லட்டையும் இதே மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட லட்டு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடும்போது அந்த தேங்காய் துருவல் வந்து நல்லா வறுத்து போட்டிருக்கறதுனால அந்த தேங்காய் வாசத்தோடி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.